அரிவாளை அறிவால் வென்ற சின்னத்துரை. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பெருந்தெருவில் உள்ள பட்டியல் இனத்தைச் சேர்ந்த +2 மாணவர் சின்னத்துரையை உடன் படிக்கும் 6 மாணவர்கள் 2023 ஆகஸ்ட் 9ஆம் நாள் இரவு வீடு தேடிச் சென்று சாதி வெறியால் சரமாரியாக அரிவாளால் வெட்டினர். தடுக்க வந்த தங்கை சந்திரா செல்வியையும் வெட்டினர். இந்த செயலை கண்டித்து சமரசம் 2023 செப்டம்பர் 1 to 15 இதழ் 2 பக்க தலையங்கம் தீட்டியது. படுகாயங்களுடன் போராடி மெல்ல மெல்ல மீண்டெழுந்த சின்னத்துரை கல்வியை கைவிடவில்லை. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 4 மாதங்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அரையாண்டு தேர்வை மருத்துவமனையில் இருந்தபடியே உதவியாளர் மூலம் எழுதினார். சின்னத்துரை பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியிலும் அவரது சகோதரி பாளையங்கோட்டையில் உள்ள மேரி சார்ஜென்ட் பள்ளியிலும் சேர்க்கப்பட்டனர். சின்னத்துரைக்கு அவரது ஆசிரியர்கள் மருத்துவமனைக்கு சென்று பாடங்களை கற்றுக் கொடுத்தனர். 4 மாத சிகிச்சைக்கு பின்னர் பள்ளிக்கு சென்று கல்வியை தொடர்ந்த சின்னத்துரை இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்வில் 600க்கு 469 மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். சின்னத்துரையின் படிப்பு செலவை தமிழ்நாடு அரசு ஏற்றுள்ள நிலையில் அவர் பிகாம் முடித்து சிஏ படிக்க விருப்பம் தெரிவித்துள்ளார். தங்களை தாக்கியவர்களும் கல்வி கற்று ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்துள்ள சின்னத்துரை அரிவாளை அறிவால் வென்று சாதனை படைத்துள்ளார். இந்த செய்தி சமரசம் 16 to 31 மே 2024 இதழில் வெளிவந்துள்ளது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய தரமான இதழ் சமரசம் மாதம் இருமுறை. படியுங்கள், பரப்புங்கள் சமரசம். ஆண்டு சந்தா ரூபாய் 550 மட்டுமே.